நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. இன்னைக்கு இந்த டேலே இது மூணாவது வீடியோ மக்களே. இப்போ எந்த கோயிலில் வந்திருக்கோம்?
கால பைரவர் கோயில். ஆனால் இந்த ஊரில் வந்து அவங்க வைரவர், வைரம்பட்டி வைரவர் கோயில்னு சொல்லுவாங்க.
ஓ, எழுதியிருக்கிறது வைரவர், ஆனால் உள்ளே இருக்கிற சாமி பேர் பைரவர், கால பைரவர் கோயில்.
ம் வைரவர், கால பைரவர்.
ஓகே, இதுவும் வந்து அதே சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு இடம் தான். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா, பிள்ளையார்பட்டிக்கு வந்தீங்கன்னா விநாயகர், முருகர், அப்புறம் காலபைரவர் மூணு கோயிலையும் பார்க்கலாம். வாங்க இந்த கோயிலுக்குள்ளேயும் போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில் மைக் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மைக்கை நமக்கு ஆப்ரேட் பண்ண தெரியல, அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம மைக்கு மேலே பழி போட்டோம். இப்போ மைக் ஒர்க் ஆகுது. வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஆடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணாமல் எடுத்திருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஆன் பண்ணி எடுப்போம். இது நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க உள்ளே போவோம். பையன் மோசமான பையன் போல், எதை கொடுத்தாலும் சாப்பிட்றாங்கிற மாதிரி. ஏ, மாலையெல்லாம் சாப்பிட்றான்டா.
ரெண்டு செஞ்சாங்க.
என் பேர் திலகவதி.
திலகவதி உங்கள் பேர். ஓகே. இந்த கோயிலை பற்றி நீங்கள் ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கீங்களாமா இல்லை?
இது எங்களோட பூர்வீக குலதெய்வ கோயில்.
ஓ, சூப்பர் சூப்பர். குலதெய்வ கோயில். ஓகே ஓகே ஓகே.
ஆமா, இது செட் இது வைரவர் வந்து மூலவர், மூலவர் வந்து சிவன்.
இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள்? மூலவர். Okay
ஆனா பைர பைரவர் வந்து தனி கர்ப்பகிரகத்துல, தனி கர்ப்பகிரகத்துல சாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல இருப்பார்.
okay okay okay
ஆனா கோயில் வந்து வைரவரோட கோயில், Vairavan கோயில்னு சொல்றது இது.
okay
ஆனா மூலவர் வந்து சிவன், ஆஹ் இவர் வந்து வைரவர வைரவரை தான் வைரவர்னு சொல்றது. இங்க
okay okay okay. இது ஏதாவது ஸ்பெசிஃபிக் டேஸில் ஏதாவது வந்தால் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? முக்கியமான நாள்னு இருக்கா?
இருக்கு தேரோட்டம் எல்லாம் ஒரு நாள் இருக்கு, தேரோட்டம் எல்லாம் இருக்கு.
ஓ, தேரோட்டம்லாம் இருக்குது. Okay okay. Ah okay okay okay
எனக்கு அதெல்லாம் கரெக்டா தெரியாது. ஆனா இது எங்க குலதெய்வ கோயில்.
okay okay sir. நீங்கள் இதே ஊர் தானா இல்லை?
நாங்க வந்து பொன்னமராவதி வளையவட்டின்னு. நாங்க இங்கே இங்கே இல்லை, சென்னையில இல்லை, மலேசியாவில தான் இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. சிறப்பு சிறப்பு. ரொம்ப நன்றிங்க சார். மக்களை இங்கேயும் வந்து சாமியை பார்த்தாச்சு. இங்கே பெருசாக கூட்டம் இல்லை, பட் நல்லா இருக்குது. ஏதோ அந்த இது மோளம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. என்ன கான்செப்ட்னு தெரில. பட் இங்கே கொஞ்சம் கூட்டம் இல்லை. சாமியெல்லாம் கொஞ்சம் நீட்டாக பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. நீட்டாகவே பார்த்தோம், நல்லா இருக்குது. ஒரு நாள் ஜாலியாக சுற்றலாம், ஒர்த்து தான். மக்களே ஒன்றும் இல்லை, நம்ம மைக்கை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூக்காக தான் இது அப்படியே. ஏன்னா நம்ம மைக் எந்த அளவுக்கு ஒர்த்துங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம சவுண்டு குவாலிட்டி ஒர்த்தாக கொடுக்கணும் தான் அந்த மைக் ஆசையாக வாங்குச்சு. அது இந்த ரெண்டு வீடியோவில் போட முடியுங்கிறப்ப ஒரு வருத்தமாயிருச்சு. பின்னாடி உங்களுக்கு அந்த நாய்ஸ் சவுண்ட் நாய்ஸ் சவுண்ட்லாம் கேட்குதா? அந்த மோளம் அடிக்கிற சத்தம்லாம். இப்போ பாருங்கள், நாய்ஸ் கேன்சலேஷன் மோடு ஆன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். Okay, yes, noise cancellation mode on ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்கு? அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ்லாம் கேட்குதா? அந்த மோள சத்தம்லாம் கேட்குதா? பட் எங்க காதுக்கு கேட்குதா? அவங்க அடிச்சுட்டு தான் இருக்காங்க. வீடியோவில் எப்போ இருக்குன்னு கேட்டுட்டு சொல்லுங்க. உண்மையாலுமே அந்த மைக் ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு சொல்லுங்க. மக்களே, இந்த நியாயன்மார்கள்னு சொல்லுவாங்கல்ல, நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை? எழுபத்தி ரெண்டா சம்திங்னு சொல்லுவாங்கல்ல. அந்த எஜ்ஜில் ஒன்னுலேருந்து ஆரம்பிச்சு எத்தனை நாயன்மார்கள்? எழுபத்தி ரெண்டா? எழுபத்தி ரெண்டா எழுபதா? நான் எழுபத்தி ரெண்டு மக்கள், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு நாயன்மார்கள் மக்கள்.
மக்களே இங்க ஒரு விநாயகர் இருக்கு மக்களே, பார்த்தா நல்லா வெள்ளியில செஞ்ச மாதிரியே இருக்கு மக்களே. மக்களே சாமியை பார்த்தீங்கன்னா அந்த ஊர்வலம் மாதிரி கூட்டிட்டு போறாங்க. அந்த பல்லாக்கா பல்லாக்குல கொண்டு வராங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலபைரவர் கோயில்ல தான். ஒரு வழியா காலபைரவர் கோயிலை ஃபுல்லாக போய் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த கோயிலில் ஒன்றும் அந்த மாதிரி எதுவும் பெருசாக இல்லை. வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க. நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க, அதனால நம்மளும் வீடியோ எடுத்தோம். காலையில் மூணு மணிக்கு கிளம்புனோம். இப்போ மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. ஏதோ ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருக்கானுங்க, என்ன சொல்ல வரானுன்னு தெரியல. ஏதாவது சொல்ல வரீங்களாடா? ஃபோன் அண்ணா தான் பண்ணுறாப்புல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, ஒரு மனசுக்கு நிறைவாக வந்தாச்சு, ஹாப்பியாக பார்த்தாச்சு, ஜாலியாக பசங்களோட ரிட்டன். அவ்வளோதான், நம்ம கிளம்ப போகிறோம். போய் சாப்பிட்டுட்டு கார் எடுத்தோன்னா மறுபடியும் ஒரு நாலு மணி நேரம் ட்ராவலு முடிஞ்சிடும் கம்ப்ளீட்டாக. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதான்.